Srivaikuntam பக்கம் கால்வா.
அதான். இன்னைக்கு எப்படிப்பட்ட மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க சந்தைக்கு? சந்தைக்கு என்ன மாதிரி மாடு, வீட்டு தேவைக்கு என்ன மாதிரி மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
வீட்டு தேவைக்கு வீட்டுக்கு கறக்க மாதிரி, காட்டுல மேய்த மாதிரி.
மேயுத மாதிரி நல்ல மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்கணும், வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்குறாப்புல இருக்கணும்.
வெயிலுக்கு நிக்கணும்.
சரி, இது நீங்க வாங்கின மாட்டை பத்தி சொல்லுங்களேன். இது என்ன ரகத்துல வரும்? நாட்டு மாடா, நாட்டு மாடு கிராஸா? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிமா?
பொண்ணு.
கொட்டை கண்ணுக்குட்டி. சரி, பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க, நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
பால் 1 1.5 தான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். என்ன போதுமா?
ஆமா, மடுவேல் போதுமான்னா காசு ரொம்ப கேட்காங்களே.
ஓ அப்படியா?
இதே 35 ரூபா.
35 நீங்க வாங்கினது.
மாதிரி
அப்ப அவங்க சொன்னது?
அவங்க சொன்னது 40 40ங்காங்க.
சரி, அதுல இருந்து 5000 ரூபா குறைச்சி 35க்கு வாங்கியிருக்கீங்க. இந்த மாடு பிடிச்சி வாங்குறதுக்கு ரீசன் என்னம்மா?
என்னமாப்பா, காட்டுல நாங்க மாட்டு கூட இது மேயும்.
காட்டில் அது பாட்டில் மேயும். வேற மாடு கிடக்கு காட்டில் இந்த மாடு சேர்ந்து மேய்ஞ்சிட்டு வரும்.
பராமரிப்பு செலவு நமக்கு கம்மி. என்ன மாடு வளர்ப்புல என்னென்ன ஒரு இது இருக்கு நமக்கு லாபம்?
பராமரிப்பு கொஞ்சம் செலவு. லாபம் நல்லா பால் மாடு போட்டாலும் லாபம் தானே, கூடுதலாக கறந்தா லாபம்.
ம்
அது நாட்டு மாடு போட்டு வளர்த்தா ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி விடுறதுக்கு லாபம்.
ம் இல்லை, பெரும்பாலும் இந்த நாட்டு மாடு கிராஸ்ல வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க, ஏன்னா பால் கம்மியா இருக்கும்.
பால் கம்மியாக இருக்கும். சிந்து மாடு போட்டால் மாடு பருவம் மாடாக இருக்கும், பால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம்
அதுக்கு தக்கன இறவாடை எல்லாம் வைக்கணும், கையறை போடணும்.
எல்லாமே கூடும்னா செலவு கிளவு எல்லாமே.
ஆமாம், கையறை போட்டால் நல்லாயிருக்கும். இப்படி நாட்டு மாடு வாங்கினா காட்டுலேயே அந்த மாடு மேய்ஞ்சி வரும்.
ம் ம்
அது மேய்ஞ்சி வரனால கையறை அவ்வளோவா வைக்காண்டாம், தேவையில்ல.
தேவையில்லை.
பால் குறையா இருக்கும், நல்லா திக்காவும் இருக்கும், டிகிரி அடிக்கும் பண்ணையில் ஊற்றுனாக்கி.
ஆ ஆ ஆ சரி.
அது வந்து பால் அதிகமாக இருக்கும், டிகிரி கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் லாபத்தில் வந்து இதான் லாபம் கிடைக்கும்.
ம்
எந்த வெயில் மழை தண்ணிக்கு இதை லாய்க்கப்படும்,
இழப்புகளும் ஏற்படாது, நோயும் வராதுண்ணே.
நோய் ஏற்படாது. அது வந்து சிந்து மாடு அந்த மாதிரி மாடு வந்து டக்குன்னு வெயிலுக்கு தாங்காது.
ம்
ரொம்ப வெயிலுக்கு பார்த்தா முசு முசுன்னு இலை. கை குழந்தைக்கு நல்ல மாடு, நல்ல நாட்டு மாட்டு பால் நல்லா இருக்கும்.
மாட்டை ஆ சரி,
அது சிந்து மாடு வந்து லிட்டரு கணக்கில் கறந்தாலும் அவ்வளோ திக்கு அவ்வளோ இதாக வராது.
வராது. இப்பட்ட மாடு அமைஞ்சது.
பார்த்தோம், நிறைய மாடு பார்த்தோம். எங்களுக்கு திருப்திகரமாக இதான் இருந்தது.
சரி.
அதனால இதை அப்படியே வாங்கிட்டோம். ரெண்டாவது கன்றுன்னு சொன்னாங்க, ஏதோ பரவாயில்ல.
ஆ சரி சரி. வீட்டு தேவைக்கா?
ஆமாம், வீட்டுக்கு தான் வண்டி வேணும், வண்டி எடுக்கணும்.
வீட்டு வேணும். வீட்டு தேவைக்கு எப்படிப்பட்ட மாடுகள் நமக்கு இருந்தா நல்லது?
இந்த மாதிரி ஒரு சின்ன மாடு இருந்தால் போதுமான அளவுக்கு இருக்கும்.
ஆ இல்லை, சிலர் வந்து பால் வந்து எனக்கு இவ்வளவு இருக்கணும், இவ்வளவு இருந்தா போதும் அப்படிம்பாங்க.
சரிங்களா?
சிலர் வந்து நாட்டு மாடு கிராஸ்ல பார்ப்பாங்க.
பால் ஒரு ஆமாம், நாட்டு மாடு கிராஸ் தான். அதான் வெயிலுக்கு மற்ற இதுக்கு எல்லாம் கிளைமேட் எல்லாம் தாங்கும்.
சரி.
மற்ற மாடுகள்லாம் அந்த அளவுக்கு தாங்காது, இழப்பு வாங்கும்.
ம் ம் சரி.
மறுபடியும் தண்ணி இஷ்டப்படி இது கொஞ்சம் மேயும்.
ஆ ஆ சரி,
மற்ற மாடுகள்லாம் மேயாது. மேய்ச்சல் மற்ற எல்லா இதுக்குமே இது சிறந்ததாக இருக்கும்.
சரியா இருக்கும். சரி. ஈத்து எத்தனாவது ஈத்துனா?
இது அவங்க சொல்றது ரெண்டாவது சொல்றாங்க.
சரி.
ஆமாம், ரெண்டாவதாக தான் இருக்கிற மாதிரியும் தெரியுது பார்வைக்கும்.
ஆ ஆ கண்ணுக்குட்டி
பார்வைக்கும் அப்படிதான் தெரியுது. லேஸ் கண்ணுக்குட்டி, காலங்கண்ணுக்குட்டி, காலங்கண்ணுக்குட்டி.
காளைக்கண்ணு 35 ரூபா.
ஆமாம்,
பால் அவங்க சொன்னது என்ன, நீங்க எதிர்பார்க்கறது என்ன?
அவங்க சொன்னது 7 லிட்டரு சொல்றாங்க.
7 லிட்டர் சொன்னேன்.
1 லிட்டர் குறைச்சே நம்ம பார்த்துக்கலாம்.
6 லிட்டரு. ஆமாம் ஆமாம், 2 2 லிட்டர் இருந்தாலும் போதும் போதும்.
ஓ
போதும். நல்ல அமைப்பாக இருக்கு பார்வைக்கு, தோற்றத்துக்கு.
ஓகே.
கலிங்கப்பட்டி கலிங்கப்பட்டி வைக்க ஊர்.
சரி, இது வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கி கொண்டு வந்திருக்கு.
வாங்கி கொண்டு வந்திருக்கீங்க.
விற்கத்தான் கொண்டு வந்திருக்கு.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, காளை மாட்டை பத்தி. என்ன யூஸ்ல கிடந்துச்சு, என்ன ரகம்?
ரகமா இது காங்கேயத்தை சேர்ந்தது.
காங்கேயத்தை சேர்ந்தது என்ன?
ஆமாம், வடக்கு சிக்கனு.
இது நீங்க எங்க வாங்கினது? எங்க வாங்கினது?
இது கிராமத்துகளில் தான் வாங்கி.
கிராமத்தில் உள்ளது.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன பழக்கத்துல உள்ளது?
இது காளமாடு. இது விவசாயத்துக்காகும்.
விவசாயத்துக்கு பழகுனது தானா?
ஆமாம் ஆமாம், பழகுனா தான்.
சரி சரி சரி.
இப்போ தான் வசதிக்கிட்டு இருக்கு.
இது இப்போ என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது 55 சொன்னோம்.
சொன்னது 55.
ஆமாம், 48 கேட்டுக்க.
கேள்வி எதுனா 55 சொல்லி 48 வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம், இல்லை 50னா கொடுத்துடலாம்.
விட்றாப்புல இல்லை. இன்னும் என்ன விலை? 50ன்னா விட்டுறலாம்.
கொடுத்துடலாம்.
சரி, வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்? இதை வச்சு என்ன பயன்படுத்தி பண்ணிக்கலாம்?
அவங்களும் விவசாயத்துக்கு தான் வாங்குறது, பயன்படுத்தலாம்.
விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சரி, பல்லுலாம் இன்னும் போட்டிருக்கா இல்லைண்ணே?
பண் போடல, பல் போடல.
50ன்னா கையில் கொடுத்துருவேன் அப்படிங்க.
ஆமாம்.
30,000 மாடும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து.
ஆமாம்,
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கன்று
கண்ணுக்குட்டி காலக்கண்ணு. மாடு இது என்ன ரகத்துல வரும்? கிராஸ் பிரீட்ல வருமா எப்படி?
இருபிறவினே.
இருபிறவி. சிந்தும் ஜெர்சியும் அந்த மாதிரி சொல்றாங்களா, அதே மாதிரி இருபிறவி.
ஆமாம் ஆமாம், அதான் இருபிறவி.
ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
ஈத்து எப்படியும் ஒரு 4 ஈத்தினி இருக்கும். 4 ஈத்தினி இருக்கும்.
4 ஈத்து வந்திருக்குமா? பார்க்க நல்ல சித்து மாடா தெரியல.
ஆமாம், பார்க்க நல்லா சித்து மாடு சைஸ் இருக்கலாம்.
பால்லாம் அவங்க என்ன சொன்னாங்க
அதெல்லாம் நான் கேட்கல.
கேட்கல. இல்லை உங்க கணிப்பு இருக்கும்ல, ஒரு கணிப்பு.
2 2 4 விடாது
4 குறையாது, நம்ம ஏத்திக்கலாம், தீவனத்தை போட்டு ஏத்திக்கலாம்.
அது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, சந்தையில எப்படிப்பட்ட மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க?
என்ன நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்தால.
ம்
ஆமாம், அதை நம்ம வாங்கி அதில் கட்டப்படுறத விட இது மாட்டுக்கு தரமான பணம்.
சரி. ம் ம் பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல விற்கும்.
மாடு 25 ரூபாய்க்கு விற்கும். கண்டிப்பாக 5000 ரூபா சரியாக போச்சு.
சரியா போச்சு.
கறக்கிறது லாபம் புரிஞ்சுது.
ம் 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 என்னென்ன மாடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்குன்னு இவ்வளவு
ஏன்னா நம்ம பார்த்தா லாபம், ஆள் வச்சு பார்த்தா நட்டம்.
நம்ம பார்த்தானா நம்ம சம்பளத்தை அதில் தியாகம் பண்ணணும்,
ஆமாம் ஆமாம், தேவை மண் நம்ம காலையும் சாயங்காலம் அதை பராமரித்தா நமக்கு லாபம் இருக்குது.
லாபம் இருக்கு.
ஆமாம், எல்லாமே விலை கொடுத்து ஆள் வச்சு பார்த்தா லாபம் இல்லை.
இல்லை நிறைய பேர் மாடு வளர்ப்புல ஆசைப்பட்டு வந்து உள்ள வந்துட்டு வெளியே
அதுக்கு இறை பூரா பார்க்கணும்ல. இறை பார்க்கணும், தண்ணி வைக்கணும், எல்லா சௌகரியங்கள் தொழு அமைக்கணும்.
ம் சரி.
சும்மா லேசாக போகலாம்.
ஒரு நாளைக்கு தீவன செலவு இந்த மாடும் கண்ணுக்குட்டிக்கும் எவ்வளோ ஆகும்?
நம்மளை பொறுத்தளவு தீவனம் செலவு நான் பார்த்து கிடையாது. ஒரு குத்து மதிப்பாக பார்ப்பேன்.
ஆவரேஜா ஒரு மாடு வளர்க்குறீங்கன்னா என்ன செலவு ஆகும்பா?
ஏன்னா ஒரு மூட்டை தவிடு வாங்கி 3 மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு ஓட்டுவேன். அப்போ நான் எந்த லெவலுக்கு ஓட்டுவேன்? புல் போடுவேன், புல் அறுப்பேன்.
அப்போ நீங்க உங்க உழைப்பு அதிகம், மேய்ச்சல் கீச்சல் கொண்டு போக.
என் உழைப்பு அதிகம். புல் அறுப்பேன்.
அப்படி சொல்லுங்க.
புல் அறுப்பேன்.
பாடு பார்த்தா லாபம்.
ஆமாம்.
கிர்ரு இல்ல ரொம்ப நேரம் சுத்தி சுத்தி அலைஞ்ச மாதிரி இருந்துச்சே.
கிருல கிராஸ், கிருல கிராஸ். அதான் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அதான் இதான் வாங்குச்சு, வாய்ப்பு அமைஞ்சு வாங்கியாச்சு.
ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இதான் வாய்ப்பு அமைஞ்சதுன்னா நல்ல கிர்ருல கிராஸு, பார்க்க நல்ல தோரணையானது, நல்ல கலரு, நல்ல லட்சணமான இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க.
கிருல கிராஸ் ரெண்டு நேரம் ஒரு 6-7 லிட்டர் இருக்கு பால்.
சரி, 7 லிட்டர் இருக்கும் அவங்க சொல்லியிருக்காங்களா?
7 லிட்டர் அவங்க சொல்லிருக்க 7 இருக்கும்.
நீங்க
அவர் சொல்றாரு 7 இருக்கும், 7 லிட்டர் ஓடும்.
சொல்லியிருக்காங்க. நீங்க கணிச்சிருக்கீங்களா?
நாங்க 35 ரூபான்னு வாங்கிருக்கோம்.
36, 35.
35ன்னு வாங்கியிருக்கோம்.
விலையெல்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
விலை பரவாயில்ல, இன்னைக்கு நல்ல வீட்டு பாலுக்கு தான் வாங்கியிருக்கு.
மாடு தானா?
காமெல்லாம் சுத்தமா இருக்கு, 4 காம்பு நல்லா சுத்தமா இருக்கு.
நீ வாங்கலையா? மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கைக்கும் போட்டுக்கலாம்.
என்னன்னாலும் போடலாம், கம்ப்யூட்டரே போட்டு அடிக்கலாம். காம்பு நல்ல நீளமா கம்ப்யூட்டர் போட்டு கறக்கலாம்.
இவ்வளவு சந்தையில இந்த மாடை பிடிச்சி வாங்கிருக்கீங்களா? அதுல எப்படி?
ஆமா, இந்த மாடு தான் பிடிச்சிருக்கு, வேற மாடு பிடிக்கல. பூரா சிந்து மாடா இருக்கு.
சரி சரி சரி. இந்த கிர்ரு வந்து எல்லா சூழ்நிலைக்கும் தாங்கிடுமா நம்ம ஊருக்கு?
எல்லாருக்கும் இது வந்து கிலோமீட்டர் பிடிக்கும், ஒரு சேட்டை பண்ணாது, காய்ச்ச மண்டடி வராது, நல்லா இருக்கும்.
ம் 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 நல்லா உண்டு.
எதிர்ப்பு சக்தி இதுக்கு நிறைய உண்டு.
வாங்கியிருக்காரு, கட்டி அவுத்து கொண்டு போறாங்க. ஆனா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பெருமாடு தெரியாது, தெரியாதுன்ட்டாரு. இதுல என்னன்னா நிறைய வியாபாரிகள் வந்து சொல்ல மாட்டாங்க, அந்த விலை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. சங்கரன்கோவில் வியாபாரி சுப்புராஜ் அண்ணன் உள்ளது அவ்வளோ இந்த மாடுகள் பூரா பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 8 மாடு இதுல கிடக்கு. இன்னும் எத்தனை மாடு வித்திருக்காங்க, எப்படி சந்தை நிலவரம் அப்படின்னு கேட்போம். அண்ணா எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்? மோசமா இருக்குண்ணே.
இன்னைக்கு ரொம்ப மோசம், சம்பளம் ரொம்ப சம்பளம்
நம்ம கொண்டு வந்த மாடுகள் எதுவும் போயிருக்கா? அப்படி
இல்ல, ஒண்ணுதான் போயிருக்கு, எல்லாம் அப்படியே நிக்கி
எல்லாம் மற்ற மாடுகள்லாம் அப்படியே நிக்கு.
நிக்கி நிக்கி கேட்க மாட்டாங்க.
சரி, இது ஆவரேஜா நீங்க கொண்டு வந்த மாடுகள் என்ன விலையில கிடக்கு?
ஒரு 40 ரூபாயிலிருந்து 35 ரூபாய்க்கு விடலாம்.
35ல இருந்து 40 ரூபா கிடக்கு.
ஆமா,
35ல இருந்து 40 ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படிங்காங்க.
கேட்கறது கூட 35 ரூபாய் கேட்காங்க.
இதெல்லாம் கண்ணுக்குட்டி எதுவும் கிடக்கா?
ஒரே மாடு கண்டுபிடி, இந்த மாடு மட்டும் தான், பிறகு கூட கைப்பால் இந்த ஒரு ஆமா ஆமா, ஒரு 7-8 வரும் குறைஞ்சது.
இந்த மாட்டுக்கு மட்டும்தான் கண்ணுக்குட்டி கிடக்கு, மற்றது பூரா கைப்பால். பால்லாம் ஆவரேஜா இந்த மாட்டுக்கு ஆமா ஒரு நாளைக்கு இரு வேளைக்கு கறந்தீங்கன்னா, 2 தரம் கறந்தீங்கன்னா 7-8 லிட்டர் மாடை தேத்திக்கலாம் கொண்டு போனீங்கன்னா.
ஆமா, ரெண்டு தரமும். ஆமா,
இன்னைக்கு வியாபாரம் இல்லை.
இன்னைக்கு யாரும் ரொம்ப மத்தியம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கயத்தாறு.
கயத்தாறுல இருந்து. எவ்வளவு மாடுகள் இன்னைக்கு வாங்கலாம்ல வந்தீங்க எப்படி?
மாடு நாங்கள் விற்கத்தான் வந்தோம்.
சரி, வீட்டு தேவைக்காக.
ம்.
சரி, இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க. கிர்ரு கிராஸு.
இரு கிராஸ். ஆ கொடுத்துருக்கேன்.
கிர்ரு கிராஸு என்ன விலைக்கு முடிஞ்சது?
25.
25. நீங்க கொண்டு வந்ததா? அப்போ கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க என்ன?
ம்.
இதெல்லாம் வீட்டில் வளர்த்ததா இல்லை நீங்க வாங்கி வளர்த்தது?
வளர்த்தது வளர்த்தது
உங்ககிட்ட அப்போ மாடு கிடக்கா இந்த இதுல?
கிடக்கு. ஆமாம்.
சரி, இதுல ஈத்து எத்தனாவது ஈத்து? மொத ஈத்தா எப்படி?
முதல்.
மொத ஈத்து 25 ரூபா. கண்ணுக்குட்டி கிடையாது. சரி, பால்னா இதெல்லாம் எவ்வளோ கறக்கும்?
பால் 3 லிட்டரு 4 லிட்டரு 3 4.
கறக்கும், அவ்வளோதான் கறக்கும்ண்ணா. கிரு ரொம்ப கறக்கும் அப்படிம்பாங்களே, அதாங்க
கிரு தானே. கிரு ஒரு மாட்டை பொறுத்து இருக்குது.
மாட்டை போட்டு. சரி, இது நீங்கள் முதல்ல சொன்ன விலை எவ்வளவு?
சொன்னது 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொல்லி 25 ரூபாய்க்கு. ஓகே.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
33,000 முடிஞ்சிருக்குண்ணே.
33,000. கண்ணுக்குட்டியும் மாடும். 40 சொல்லி 33. சரி, பால்லாம் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி?
பால் ஒரு 5 நாள் 9 லிட்டர் இருக்கும்ண்ணே.
9 லிட்டர்.
ஆமாண்ணே.
சரி, ஈத்து எத்தனாவது ஈத்து?
இது 3000.
மூணாவது ஈத்து.
ஆமாண்ணே.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னும் சந்தம் பரவாயில்லண்ணே, கொஞ்சம் வேலை நல்லா இருக்குண்ணே.
நல்லா வாங்குற அளவுக்கு இருக்கு.
ஆமாம், வேலை இருக்கு.
நல்ல எருமையும் கண்ணுக்குட்டியும் சேர்த்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு. இதுதான் வாங்கியிருக்காரு, கட்டி அவுத்து கொண்டு போறாங்க. அண்ணா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? எருமாடு தெரியாது தெரியாதுன்ட்டாரு. இதுல என்னன்னா நிறைய வியாபாரிகள் வந்து சொல்ல மாட்டாங்க, அந்த விலை தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல, மாடு நல்லா இருக்கு. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? விற்க வந்தது விற்காம போகுது. உங்களுக்கு நேரம் இல்லாம கிளம்பிட்டீங்களோ?
இல்ல இல்ல, விலை இல்ல.
விலை இல்ல.
ஆமா,
கண்ணுக்குட்டி போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும்.
2 நாள் தான் ஆகுது.
2 நாள். காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
பொட்டகண்ணு.
பொட்டக்கண்ணு. நல்ல கொம்பு இல்லாத மோளை டைப்பு மாடு. மொட்டை. பால்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
பால் ஒரு 7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர். காலையில சாயங்காலம் 7 லிட்டர். நீங்க சொல்றது ரெண்டு வேளைக்கும்.
2 வேளைக்கும். ஆமா,
விலை இல்லை.
இதெல்லாம் இல்லை.
விலை வந்த என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
ஒரு 36,000 வந்தா கொடுத்துருப்போம்.
நீங்க சொன்னது அப்போ
நான் 38 சொன்னேன்.
38 சொல்றீங்க. ஒரு 2000 ரூபாய் குறைச்சி 36ன்னா கையில கொடுத்துருக்கலாம். விலை இல்லை, நேரமும் இல்லை உங்களுக்கு.
இல்லை இல்லை, வீட்டுக்கு போகிறோம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
25.
25. சரி, எந்த ஊர் போகுது?
வல்லநாடு.
வல்லநாடு போகுது. வல்லநாடு மாடுக்கு ஃபேமஸானதா, மாடுக்கும் ஆடுக்கும்.
ஆமாம்.
25. பால்லாம் என்ன சொன்னாங்க?
பாலெல்லாம் நாங்கள் கேட்கலையா.
இல்லை உங்க கணிப்பு?
எங்க 2 1 வரும்.
2 1.5. கண்ணுக்குட்டி காலக்கண்ணு.
காலங்கிரி
ஈத்து
வீட்டு தலையத்து.
தலையீத்து காலக்கண்ணு. 2 1.5 சொல்றாங்க. 25. இது நீங்க தானே வளர்ப்புக்கு தானே? எப்படி
வளர்ப்பு தானே, ரேஸுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ரேஸுக்கு தனியா தானே நின்றுகிட்டு இருந்துச்சுன்னா?
ஆமாம், முதல்ல அவங்க 30 ரூபா சொன்னாங்க, 5 ரூபா குறைச்சிட்டாங்க.
நான் முதல்ல எவ்வளவு சொன்னாங்க? சரி, இங்கிட்டு வந்துருங்க. 30 ரூபா சொன்னதை 25.
ஆமாண்ணே,
25ன்னா என்ன சிறப்பு இருக்கு இதுல?
இது நாட்டு மாடுண்ணே.
நீங்க என்ன பாத்தீங்க? நல்லா ஓடுமா?
இது ஓடுறதுக்கான எல்லா தகுதியுமே இருக்கு.
இருக்கு. என்ன?
சுழி சுத்தம், கால் ஒழுக்கம், குழம்பு ஒழுக்கம் எல்லாமே இருக்கு.
சரி, எல்லாமே இருக்கு.
ஆமாம்
சரி, அது இன்னொரு காலை உங்ககிட்ட வீட்டுல கிடக்கா?
ஆமாம், வீட்டில் நம்மகிட்ட 3 மாடு இருக்குண்ணே. 2 பெரிய மாடு இருக்கு, ஒரு கண்டு இருக்கு. அந்த கண்டுக்கு இதை எடுத்து.
இதை எடுத்துட்டு போறீங்க என்ன? சரி, இப்போ போனோன்னு வண்டி பழக்கத்துல தான் கிடக்கா எப்படி?
ஆமாம், வண்டி பழக்கத்தில் தானே கிடக்கு. வண்டி பழக்கத்தில் கிடக்கு. நம்ம ஒரு ஒத்தை வேணும்னு ஒத்தை எடுத்துட்டு போகுது.
சரி, ஓகே. எந்த ஊர் போகுது?
இது தூத்துக்குடி நம்ம ரகிராமபுரம் போதுண்ணே, விளாத்திக்குளம் பக்கம்.
32 சொல்லி 29க்கு முடிச்சிருக்கு.
கண்ணுக்குட்டி கிடக்கா? கண்ணுக்குட்டி கிடையாது. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஏன்னா பால் எவ்வளோன்னு சொன்னாரு? 3 3 6 லிட்டர் சொன்னாரு.
6 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஈத்து
ஈத்து 2000.
ரெண்டாவது ஈத்து 3 3 6 லிட்டர் 29,000. 32,000 சொல்லி 22,000க்கு. கண்ணுக்குட்டி கிடையாது. 25,000. என்ன 25,000? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? கண்ணுக்குட்டி காலக்கண்ணு 25,000. பால்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
பால் 5 சொல்லுதாங்க, 3 2 சொல்லுதாங்க.
சரி,
ஆனால் அவ்வளோ இருக்காது. நமக்கு ஒரு 2 1.5 இருந்தால் போதும் வீட்டு பாலுக்கு.
வீட்டு பால்.
ஆமாம்,
ஏன் இன்னும் கொஞ்சம் பெரிய மாடா சைஸ் மாடா எடுத்துருக்கலாம்ல?
நம்மள்ட்ட 5 மாடு கிடக்கு வீட்டில்.
சரி,
இது வீட்டுக்கு நாட்டு மாடு பால் இருக்கட்டும், கொஞ்சம் கிராஸாக இருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமாம், ஈத்து 2000 4 பல்லாகுது.
ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்? ரெண்டாவது ஈத்து வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆமாம், வச்சு வளர்த்து.
நாட்டு மாட்டுல குணம் பார்த்தீங்களா? அதானே மெயின்.
ஆமாம், குணம் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு. குணம் நல்லா இருக்கு, அதான் வாங்கியாச்சு.
குணம் இருக்கு. சரி, ரைட்.
சொல்லுங்க.
6,000 ரூபாய்க்கு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ,
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
அது 5.5 கண்ணுக்குட்டி வாங்கியாச்சு.
என்ன எல்லாரும் கொஞ்சம் பால் மாடா கொஞ்சம் சென மாடா வாங்குறாங்க, நீங்க கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இது கண்ணுக்குட்டி வளர்த்து அடுத்தால 2 வருஷம் கழிச்சு பயிராயிரும்.
பயிராயிரும். ஏன் லோ பட்ஜெட்டா?
ஆ
பட்ஜெட் அதுக்கு தகுந்தாப்புல வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்
நம்ம காசு இருக்கிறது தகுந்தாப்புல.
ஆமாம்.
இந்த கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்குறதுக்கும் மாடு வாங்கி உடனே பால் கறந்து விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
பால் மாடு வாங்குறதால 40-50 முடக்கணும், அதுக்கு துட்டு கிடையாது.
சரி, ம் ம்
அதனால இப்படி கண்ணுக்குட்டியை வளர்த்து பயிராக்கி பாலாக்கிடுது, அவ்வளோதான்.
பாலாக்கிடலாம். அப்படி செஞ்சிருக்கீங்களா அப்போ?
ஆமாம், தொழிலே அதானே.
அப்படியா? அப்போ இதுக்கு கிட்டத்தட்ட 2-3 வருஷம் நம்ம சும்மா இற போடணுமே,
அதை பற்றி நம்ம தான் வைக்க இருக்க வைக்காத பிள்ளைங்க தோட்டத்தில் கொண்டு அடைச்சிருவோம்ல.
வைக்க இருக்கு. சரி சரி. அப்போ எல்லா கண்ணுக்குட்டியுமே இந்த ரேட்டுக்கே வாங்கிட்டீங்களா? 6 5?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது.
ஆ,
அது ஒவ்வொரு வளர்த்துக்கு மட்டும் கண்ணுட்டி தக்கன பைசா,
இன்னைக்கு 6 கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
கண்ணுட்டி தக்கன பைசா.
இன்னைக்கு மொத்தம் 6 வாங்கியிருக்கீங்க?
ஆமா, அதான் ஒரு 3 2 5 ஆயிட்டு.
5 கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் என்ன ரகத்துல கிராஸ்ல வருமோ?
அது ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு கண்ணுட்டியா இது இருபிறவி.
இருபுறவி. இருபுறவினா கண்ணுக்குட்டி வாங்கச்சுல என்னையெல்லாம் பார்த்து வாங்குவீங்க? இப்ப மாடு வாங்கச்சுல சுழி பார்த்து வாங்குவாங்க, பால் கறக்குதான்னு பார்த்து வாங்குவாங்க.
ஆமா,
கண்ணுக்குட்டி வாங்கச்சுல?
கண்ணுட்டி வாங்கும்போது அது சார்ஜ் சுழி பார்க்குறது கண்ணுட்டி தானே அது. அது வந்து உங்களுக்கு வந்து நம்ம சந்தையில தானே பிடிக்கும்.
ஆமா ஆமா. வேற என்ன? வேற ஒண்ணும் இல்லை. ஏன் மாடு வளர்ப்புல என்ன லாபம் நட்டம் இருக்கு?
மாடு வளர்ப்புல நட்டமும் இருக்கு, லாபமும் இருக்கு.
இல்ல நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க.
லாஸ்ட்ல சாணி தான் மிச்சம்.
அதான் கேட்க.
ஆமா, ஒன்றும் லாபம் கிடையாது.
ம் உழைப்பு அதிகம் என்ன?
மாட்டுல வந்து ஒன்றும் கிடையாது. எல்லாம் பால் மட்டும் ரேட்டு கம்மியா இருக்கலாம்.
கிடையாது.
புண்ணாக்கு விலை தவிடு விலை எல்லாம் ஏறி போச்சு. இன்னைக்கு ஒரு கிலோ கொட்டை 150 ரூபாங்க.
ம் சரி சரி சரி.
ஒரு கிலோ தவிடு 35 ரூபாங்க, புண்ணாக்கு 40 ரூபாங்க. அந்த லாபம்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இது பண்ண முடியாது.
வளர்த்தவங்க மீண்டும் மீண்டும் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது வந்து என்ன செய்யறது, பாவமா அடிமாட்டுக்கு போகிறத நம்ம பிடிச்ச வழக்கம், வேற ஒன்றும் கிடையாது. ஆ, அடிமாட்டுக்கு போகிறத நாங்கள் பிடிச்சி வளர்த்தோம்.
ஓகே,
நாங்கள் அதில் பாலாக்கி சின்ன வயசு அடுத்துல வச்சுருவோம்.
அடுத்து வித்துருவீங்க.
ஆமாம், பாலாக கரண்ட் போட்டோம்னு
அது நமக்கு லாபம் இருக்கா?
அது லாபம் இருக்கும். என்ன இப்போ 6 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு பிடிக்கும்.
லாபம்
இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் காட்டா 35 ரூபா 40 ரூபாய்க்கு போகும்.
அவ்வளோ வந்துடும்.
அம்புட்டு தான். ஆனால் 3 வருஷம் பார்க்கணுன்னு இருக்கலாம்.
பார்க்கணும்.
ஹெச்எப்ல இந்த மாடு வாங்கி திருவனந்தபுரத்துக்கு போகுது. 45,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. 12 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. 22. இந்த எருமை வந்து 22, அது வந்து 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல காளமாடு ஒன்று வந்திருக்கு. நல்ல ஜல்லிக்கட்டு காளை மாதிரி நல்ல ஒரே கலர்ல இருக்கு, நச்சுன்னு இருக்கு.